Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் சேமியா வச்சு நல்லா சூப்பரான ஒரு sweet recipe எப்போ தோணாலும் சரி சட்னி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதிகமாக நெய்யெல்லாம் தேவைப்படாது, ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ணலாம். அது எப்படி செஞ்சுட்டு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரியான சேமியாவை பார்த்து எடுத்துக்கோங்க. அதாவது இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவு சேமியா எடுக்கணும். இப்போ இதை அந்த பேனில் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் சேமியாவை மட்டும் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணாலே போதும். நல்லா சேமியா வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த சேமியாவோட சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது நம்ம வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொடியாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருந்துருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் எந்த கப் சேமியா எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த சேமியா பொடியையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பால் நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் லேசாக சூடாகி வர ஸ்டேஜ்லேயே நீங்கள் இந்த சேமியா பொடியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப பால் கொதிச்சிருக்கிற ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ரொம்ப கட்டியாயிடும். உங்களுக்கு கிளற கிளறதுக்குள்ளே வந்து சரியாக வராது, ரொம்ப கட்டியாயிரும். அதனால் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா இந்த அளவுக்கு வந்து கட்டியாக இருக்கும் அந்த மிக்ஸு. இந்த ஸ்டேஜில் எந்த கப்பில் நீங்கள் சேமியா எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். வெல்லம் நாட்டு சக்கரை சேர்க்கும்பொழுது நல்லா அது மாதிரி கொஞ்சம் பொடி பொடியாக வெல்லம் நல்லா உடச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி இதோடு சேர்ந்து எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் நல்லா இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு கலர் பவுடர் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சி வந்ததும் இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நெய் நல்லா வந்து இந்த மாதிரி உருகி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆனதும் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி கட்டியாகி அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம பொறுமையாக லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி பேன்லேருந்து தனியாக செப்பரேட் ஆகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதோட நீங்கள் நட்ஸ் வறுத்து சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்கும் போது முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டாவது சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் சர்வ் பண்ணும்போது மேலே கொஞ்சம் வறுத்த முந்திரி சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாக வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி வெறும் நாட்டு சக்கரை வெல்லமே சேர்த்து செஞ்ச ஒரு சூப்பரான sweet recipe. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.